வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தியானமே யோகம், யோகமே ஞானம். Tamil Ananda Yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள். வாழ்வின் துன்பம் போக்கும் அறம். இன்றைய சமுதாயத்தினருக்கு வாழ்க்கையின் நோக்கத்தை நிறைவு செய்ய தெரியவில்லை. அது ஒரு புறம் இருந்தாலும் எத்தனை சதவீத மக்களுக்கு வாழ்வின் நோக்கம் அறிவார்கள் என்பது ஆய்வுக்குட்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இன்றைய கால மக்கள் வாழ்வின் நோக்கம் என்பது பணம் சம்பாதிப்பது, பொருள் ஈட்டுவது, இன்பங்களை அளவில்லாமல் அனுபவிப்பது என பாவித்து கொண்டு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அறம் என்பது யாருக்கும் சொல்லித்தரப்படவில்லை. அறம் என்பது வெறும் கதைகளுக்காகவே சொல்லப்பட்டது. இதெல்லாம் கதைக்குத்தான் உதவும், நடைமுறைக்கு உதவாது என மாற்றிவிட்டார்கள். தேவைகள் மூன்றை நடைமுறைப்படுத்தாமல் அல்லது சமநிலைப்படுத்தாமல் அறநெறிகள் எனும் பாதைக்குள்ளே நுழைய முடியாது. அறநெறிகள் என்பது ஒழுக்கம், கடமை, ஈகை என maharishi அவர்கள் கூறுவார்கள். அறம் செய்ய விரும்பு என ஔவையார் கூறினார். அறம் செய்ய விரும்பினால் அது செயலாக மாறிவிடும். வள்ளுவத்திலும் அறநெறிகள் விரிவாகவே விளக்கப்பட்டுள்ளது. அறநெறிகள் மூன்றும் மனிதனுக்கு அத்தியாவசியமாகவும் கட்டாயமாகவும் இருக்கிறது. அறநெறிகளின்படி வாழ்ந்தால்தான் அடுத்த நிலையான அறிவின் உயர் படிகள் எனும் முழுமை பேறு முக்தி என்ற நிலையினை அடைய முடியும். முழுமை பேறு அடைவது ஒருபுறம் இருந்தாலும் அறநெறிகளை பின்பற்றாமல் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் குறையாது. இதனை அறியாமல் அறநெறிகளை பின்பற்றாமல் துன்பத்திலிருந்து எப்படி விடுபடுவது என இச்சமுதாயம் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. நிறைய பணம் செலவழித்தால் துன்பத்தை போக்கிக் கொள்ளலாம் எனும் தைரியத்தை கொடுக்கும் ஆராய்ச்சியைத்தான் இச்சமுதாயம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது.
துன்பத்தை உருவாக்குபவன் உருவாக்கி கொண்டே இருக்கிறான். மற்றொரு புறம் அந்த துன்பத்தை போக்குவதாக கூறிக்கொண்டு அதனையே ஒரு தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். கடைசியில் துன்பங்கள் போன பாடும் இல்லை, மாறாக கூடிக்கொண்டே இருக்கின்றன. எங்கும் எதிலும் அறநெறி இல்லை என்பதை மட்டுமே காண முடிகிறது. இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த அம்மா அவர்களுக்கு நன்றி. வாழ்வில் துன்பம் போக்கும் அறம். அறம் என்று சொல்லப்படுவது அற வாழ்க்கை, அற நெறி வாழ்க்கை என்று maharishi அவர்கள் தெளிவாக சொல்வார்கள். இப்ப இந்த அறம் என்பது எதற்காக? அறம் செய்ய விரும்பு என்று சொன்னார்கள். அறம் என்பதை முன்னோர்கள் நிறைய வலியுறுத்தினார்கள். நமது முன்னோர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வேதங்களிலே அறம் என்பது மனிதனுக்கு அத்தியாவசியம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த அறம் என்பது எது அறம், எதற்காக அறம் என்று விளக்கப்படவில்லை. ஒவ்வொரு வேதங்களிலும் ஒவ்வொரு அறம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமாக அறம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அறம் என்ற வார்த்தை மட்டும் பொதுவாக இருக்கிறது. ஆனால் அறம் என்பதற்கான பொருள் தெளிவாக சொல்லப்படவில்லை. இன்னொன்று, அறம் ஏன் தேவைப்பட்டது என்பதற்கான காரணத்தையும் சொல்லப்படவில்லை. இந்த காரணம் அறிந்து அந்த அறத்திற்கான பலன் என்ன என்பதை உண்மையாக உணரும்போதுதான் மனிதன் அறநெறியில் வாழ்வான். இப்பொழுதெல்லாம் அறம் என்பது ஆசை காட்டுவதாக இருக்கிறது. ஆசை காட்டக்கூடிய அறங்களே இப்பொழுது பல மதங்களில் போதிக்கப்படுவதை பார்க்கிறோம். அது அவரவர்கள் தன்னுடைய மதத்தை வளர்த்துக் கொள்வதற்காக பயன்படுத்திக் கொள்ளக்கூடியதாகவும் மாறிவிட்டது. அறம் என்பது அகம் சார்ந்ததாக இருக்கக்கூடியதை இப்பொழுது புறத்துக்காக அறம் என்று ஆக்கிவிட்டார்கள். அறம் என்பது அகத்துக்காக மட்டுமே. அப்ப அந்த இடத்துல இப்பொழுது வாழ்வில் துன்பம் போக்கும் அறம் என்று சொல்லுகிறோம். இப்பொழுது வேதாத்திரியத்தின் மூலமாக நமது தமிழ் ஆனந்த யோகத்தில் இதை நாம் எப்படி உணர்ந்து கொள்கிறோம் என்று சொன்னால், அற வாழ்க்கை என்பது ஒன்று, புதிதாக துன்பம் ஏற்படாமல் தவிர்த்து விழிப்புணர்வோடு இருப்பதற்காக ஒன்று. இன்னொன்று, நமது வாழ்க்கையில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கக்கூடிய துன்பங்கள் விலகுவதற்காக, இன்னும் வருங்காலத்தில் நமக்கோ நமது சந்ததியர்க்கோ துன்பம் வராமல் காப்பதற்காக. ஆக இந்த அறம் என்பதே துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தான் அறம், துன்பம் நீங்குவதற்காகத்தான் அறம், துன்பம் நெருங்காமல் இருப்பதற்காகத்தான் அறம். இது தெளிவாக கொடுக்கப்பட வேண்டும். இந்த அறத்தினால் இது கிடைக்கும், அது கிடைக்கும், இதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய எதிர்காலத்தை பற்றிய ஒரு ஆசையை விதைத்து அறத்தை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய aanmeegam என்பது அது துன்பத்தின் உச்சத்தில் இந்த சமுதாயத்தை எடுத்து செல்லக்கூடிய ஒரு இறை துரோகத்தை தான் செய்து கொண்டிருக்கும். அறம் என்பதில் நமக்கு கிடைக்கக்கூடியது என்று எதுவும் இல்லை. அறம் என்பதில் நாம் விலக வேண்டியதுதான் இருக்கிறது. ஆக இந்த அறம் என்பது துன்பம் போக்கும் நிலையைத்தான் நமக்கு கொடுக்கிறது என்பது இன்றைய சிந்தனையாக இருக்கிறது. இப்போ ஏன் இந்த அறம் தேவைப்பட்டது? எந்த இடத்தில் இந்த அறம் என்பதே தேவைப்பட்டது என்று ஒரு சிந்தனையை செய்து பாருங்கள். வாழ்க்கையின் வாழ்க்கையின் நோக்கத்திலே இந்த உடலோடும் உயிரோடும் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதன் இந்த உடலும் உயிரும் இணைந்து இருப்பதற்கான தேவைகள் என்பதை அவன் பூர்த்தி செய்ய வேண்டும் அல்லவா? அதை அளவோடு பூர்த்தி செய்யாமல் அளவு முறை எங்கு மீறினானோ அந்த மீறிய இடத்தில் அவன் துன்பம் என்பதற்குள்ளாக வந்துவிட்டான். மீறியது அனைத்தும் துன்பமாக மாறிவிட்டது. அப்ப இப்ப என்ன ஆகிறது? இதுதான் துன்பம். இது அப்போதைக்கு துன்பமாகவும் இருக்கிறது, அது காலத்தால் துன்பமாகவும் வருகிறது. இவை அனைத்துமே இந்த தேவையை மீறிய செயல்கள்தான். ஆக இப்பொழுது வாழ்க்கை முழுவதும் துன்பகரமான வாழ்க்கையாக மாறிவிட்டது. ஏனென்று சொன்னால், இப்பொழுதெல்லாம் சமுதாயத்தில் தேவையை மீறுகிற செயல்கள் மட்டுமே மனிதனால் செய்யப்படுகிறது. இதை உறுதியாக சொல்லலாம். அவன் தூங்கி எந்திரித்து ஒரு செயல் செய்ய ஆரம்பிக்கிறானே, அவன் அடுத்து உறக்கத்துக்கு செல்லும் முறை அவன் செய்யக்கூடிய செயல்களில் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் தேவையை மீறிய செயல்களாகத்தான் இருக்கிறது. அப்ப என்ன செய்கிறான்? துன்பம் வருவதற்குரிய வேலையை செய்து கொண்டே இருக்கிறான். அப்புறம் துன்பம் வருகிறது, வாழ்க்கையே துன்பமாக இருக்கிறது. வாழ்க்கையே துன்பமாக இருக்கிறது என்று சொன்னால், துன்பம் வருவதற்கான வேலையை தினந்தோறும் செய்து கொண்டு வாழ்க்கையே துன்பமாக இருக்கிறது என்று சொன்னால் துன்பமாகத்தான் இருக்கும், இன்னும் அதிக துன்பமாகத்தான் மாறும். இது எங்கு விளக்கப்படவில்லை. ஆக இந்த இடத்தில் அந்த துன்பம் இல்லாமல் வாழ்வதற்காக கொடுக்கப்பட்டதுதான் அறநெறி. அறம் என்பதே துன்பமில்லாத வாழ்க்கை வாழ்வதற்காக, அதற்குத்தான் அறநெறி. அப்ப ஒழுக்கம், கடமை, ஈகை. ஒழுக்கம், கடமை, ஈகை. யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் இருத்தல் அப்படின்னா என்ன? யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஏன் துன்பம் கொடுக்கிறோம்? நான் வாழுகிறேன், உடல் உயிர் இணைந்து இருக்கிறது, மனம் என்று ஒன்று இருக்கிறது, மகிழ்ச்சியாக வாழ வேண்டியதானே. நான் ஏன் பிறருக்கு துன்பம் கொடுக்க வேண்டும்? தேவையை மீறி அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கு இருக்கிறதோ அவன் மட்டும்தான் பிறருக்கு துன்பம் கொடுப்பான். பிறருக்கு துன்பம் கொடுக்கிறான் என்று சொன்னாலே இவன் தேவையை மீறுகிறான் என்று அர்த்தம். தேவையை மீறுவதற்கான ஏற்பாடுகளை செய்து விட்டான், அதனால் தான் ஒருத்தருக்கு துன்பம் கொடுக்கிறார். ஒருத்தரை திட்டுகிறான் என்று சொன்னாலே அவன் தேவையை மீறுவதற்கான ஏற்பாடை செய்து விட்டான் என்று அர்த்தம். அதுதான் உண்மை. தேவையை மீறாமல் தேவையை தேவையின் அளவில் இருப்பவன் யாருக்கும் துன்பம் கொடுக்க வேண்டும் என்று மனதளவில் கூட நினைக்க மாட்டான்.
அப்ப ஒழுக்கம் என்பது துன்பம் கொடுக்காமல் இருத்தல் என்று சொன்னால் அதுக்கு என்ன பொருள்? தேவையை தேவையின் அளவில் அனுபவம் செய்து வாழ்ந்து கொண்டிருப்பது என்று அர்த்தம். அதுதான் ஒழுக்கம். அப்ப எப்படி துன்பம் வரும்? துன்பம் வரவே வராது. சரி, கடமை ஈகை, கடமை ஈகை இப்பொழுது என்ன ஆகிவிடும்? நீங்கள் ஒழுக்கமாக மட்டும் இருந்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் தேவையை தேவையின் அளவில் பயன்படுத்தக்கூடிய நிலைக்கு வந்து விடுவீர்கள். அப்பொழுது இந்த சமுதாயத்தின் உழைப்பை எடுத்து அனுபவிக்கக்கூடிய அவை காலத்தால் மிகவும் குறைந்துவிடும். நீங்கள் திருப்பி செலுத்த வேண்டிய கடன் என்பது குறைந்துவிடும். அப்ப அங்க கடமை என்பது மிகவும் குறுகியதாக மாறிவிடும், சுலபமாக செய்து கொள்ளக்கூடியதாக ஆகிவிடும். அதை செய்து விடலாம். ஆனால் இப்பொழுதெல்லாம் கடனை வாங்கி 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 அனுபவித்து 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 துன்பத்தையும் கூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடனையும் கூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த கடன்? சமுதாயத்தின் உழைப்பை வாங்கிய கடன். இது எல்லாத்தையும் பல்கி பெருக வைத்து நமது சந்ததிகளுக்கு கொடுத்து விட்டு சென்று சென்று விடுகிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் தனது சந்ததிகளுக்கு துன்பத்தை எந்த அளவுக்கு உயர்த்தி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உயர்த்தி கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை. சரி, அப்ப அந்த இடத்துல கடமையும் சுலபமாகிவிடும். ஈகை என்பது ஈகை என்பது தேவை அளவில் வாழ ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால் தேவை இல்லாமல் துன்பப்படுகிற இடத்திற்கு தானாக இந்த இடம், இத இடத்தில் இருக்கக்கூடிய பொருள்கள் போய் சேர்ந்து விடும். இவனும் கொடுத்து விடுவான். அது விலகும் போது இவன் மனதில் எந்த விதமான சலனமும் இருக்காது. அப்ப இந்த இடத்தில் இந்த அறம் என்பதில் முதலில் தொடங்க வேண்டிய இடம் எது என்று சொன்னால் ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் என்ற ஒன்று தோன்றிவிட்டால் அது கடமை ஈகை என்பது தானாக மலர்ந்து விடும். அப்ப இதைத்தான் maharishi அவர்கள் என்ன சொன்னார்கள்? இரண்டு ஒழுக்க பண்பாடு. முதல் ஒழுக்கம் என்பது யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் கொடுக்க மாட்டேன், அவ்வளவுதான். நீங்கள் அதை கடைபிடித்தால் போதும். நமது Tamil Ananda Yogam என்ன சொல்கிறது என்று சொன்னால், முதல் ஒழுக்கத்தை மட்டும் முறையாக நூறு சதவீதம் கடைபிடித்து பாருங்கள். இரண்டாம் ஒழுக்கம் என்பது தானாக நடைபெறும். நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்க வேண்டியதில்லை.
இதுதான் அறம். இந்த மாதிரியான அறத்துக்கான விளக்கம் இதுவரைக்கும் விளக்கமாக எங்கும் கொடுக்கப்படவில்லை, எந்த நூல்களிலும் கொடுக்கப்படவில்லை, எந்த இதிகாசங்களிலும் வேதங்களிலும் கொடுக்கப்படவில்லை. வள்ளுவம் கூட ஒழுக்கம் என்று சொல்லுகிறது, அறம் என்று சொல்லுகிறது, ஆனால் இவ்வளவு விளக்கமாக சொல்லவில்லை. இப்படி ஒரு நிலை வரும் பொழுது அது என்ன நடக்கிறது? தன்னுடைய துன்பம் நீங்குவதாகவும் இந்த சமுதாயத்துக்கு துன்பம் கொடுக்கக்கூடியலை நிறுத்துவதாகவும் அமைகிறது. அப்ப அறம் என்பது எதுக்கு? வாழ்க்கையின் துன்பம் போக்குவதற்குத்தான் அறம். ஆனால் மனிதன் என்ன செய்கிறான்? இந்த துன்பத்தை போக்குவதற்கு என்ன பண்ணுகிறான்? ஆராய்ச்சி செய்கிறான். எப்படி இந்த துன்பத்தை போக்குவது என்று ஆராய்ச்சி செய்கிறான். அந்த ஆராய்ச்சி செய்து இந்த துன்பத்தை நாங்கள் போக்குகிறோம் என்று ஆராய்ச்சி செய்து அதற்கு அதை ஒரு தொழிலாக்கி, பிரம்மாண்டமான தொழிலாக்கி அந்த பாவம் என்ற ஒரு மூட்டை சுமந்து கொண்டிருக்கிறான். எப்படி இதை பணத்தை கொண்டு இவனோட அறிவை கொண்டு துன்பத்தை நீக்கி விடுவானா? துன்பம் வருவதற்குரிய கா அதாவது காரணம் அதை கண்டு உணராமல் அதற்குரிய செயலை நிறுத்தாமல் எப்படி துன்பத்தை போக்குவீர்கள்? இது இந்த விஞ்ஞானிகள் செய்யக்கூடிய பெரிய தவறு. நாங்களெல்லாம் விஞ்ஞானிகள், கடவுளை விட உயர்ந்தவர்கள். நாங்கள் உங்களை துன்பத்தை போக்குவதற்கான ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். கடவுளின் துரோகிகள் விஞ்ஞானிகள் என்பவர், கடவுளின் துரோகிகள். ஏன் என்று சொன்னால், இறைவன் செய்யக்கூடிய வேலையை நாங்கள் செய்து விடுகிறோம் என்ற இருமாப்பில் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த இடத்துல நீ போக்கவே வேண்டியதில்லை, துன்பத்தை நீ போக்க வேண்டியதே இல்லை. அதை காண செயலை செய்யாமல் உருவாக்காமல் இருந்தாலே போதும், அதுவாக போய்விடும். அப்ப இதுதான் அறம், இதுதான் அறம். அந்த அடிப்படையிலே இந்த துன்பம் இப்பொழுது உருவாகிக்கொண்டே இருக்கிறது, இருப்பாக இருந்து கொண்டும் இருக்கிறது. இந்த அறம் என்பது போதிக்கப்பட்டால் ஒழிய இந்த துன்பம் நீங்காது. இன்னும் சில பேர் இந்த அறம் என்பதில் ஆசை காட்டுகிறார்கள். ஈகை செய்யுங்கள், தானம் செய்யுங்கள், சேவை செய்யுங்கள், தொண்டு செய்யுங்கள், உங்களுக்கு புண்ணியம் என்பது வந்து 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 சேர்ந்து கொண்டே இருக்கும். அதை சேர்த்து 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 வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நிறைய இன்பத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கும், உங்களது சந்ததிகளுக்கும் அதை இதையெல்லாம் கொடுக்கும், இதையெல்லாம் கொடுக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அறியாமையில் இருக்கக்கூடிய மூடர்கள் எதையெல்லாம் கொடுக்கும் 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 என்று சொன்னார்களோ அவையெல்லாம் அத்துணை மனிதர்களுக்கும் அவன் பிறக்கும் பொழுதே கொடுக்கப்பட்டு விட்டது என்ற ஒரு பெரிய அறியாமையில் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள்.
இயற்கை அத்துணையையும் ஒவ்வொருத்தருக்குள்ளாகவும் அளப்பரிய அளவில் கொடுத்துத்தான் இங்கு அனுப்ப அனுப்பி இருக்கிறது. அதை பெறுவதற்காக இவர்கள் தொண்டு செய்கிறோம், ஈகை செய்கிறோம், புண்ணியம் செய்கிறோம், புண்ணியம் செய்து பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய aanmeegam என்பது ஆன்மீகத்தின் முதல் படியே தெரியாத ஒரு ஆன்மீகமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் பெற வேண்டியது எதுவும் இல்லை. vethathiri maharishi அவர்கள் அற்புதமாக சொல்லிவிட்டார். பெற வேண்டியது என்று ஒன்றுமே இல்லை, விட வேண்டியது மட்டுமே. அந்த அடிப்படையிலே விட வேண்டியதை விட்டுவிட்டால் பெற வேண்டியது அனைத்தும் உன்னிடம் இருப்பதை நீ காண முடியும். அப்புறம் எதற்காக இந்த அறத்தின் மூலமாக இதையெல்லாம் பெறுகிறோம் என்று ஒரு எதிர்பார்ப்போடு அறத்தை செய்கிறீர்கள்? இது இருக்கிறதுலேயே பெரிய பாவம். சாதாரண மனிதர்கள் அறியாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாவம் என்பது வேறு, இது அறிந்து செய்யக்கூடிய பாவமாக மாறுகிறது. ஆக இந்த அறம் என்பது எங்கு, எதற்கு, எதற்காக கொடுக்கப்பட வேண்டும், அது என்ன விளைவை கொடுக்கிறது, இந்த விளக்கம் இன்றைய சிந்தனையிலே முழுமையாக விளக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய சிந்தனையை கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.
தியானமே யோகம், யோகமே.